சிம்பிளாக ஈஸியாக கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பாசிப்பருப்பு குழம்பு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். சாதம், அதுக்கப்புறம் திணை, வரகு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை, வறுத்துட்டா போதும். நான் ஏற்கனவே கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இது வந்து தோட்டத்தில், நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பாசிப்பயிறு, அதனால் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இதுலேயே நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, மஞ்சள் தூள், நீங்கள் உப்பு போட வேணாம், உப்பு வந்து நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். மூணுலேருந்து நாலு விசில். அரைக்கிறதுக்கு வந்து ஜீரகம், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா நமக்கு பாசிப்பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா வந்து விட்டுக்கணும். இதில் வந்து ஒன்று ரெண்டு பயிர் இருக்கலாம். ரொம்ப வந்து நீங்கள் கொலைய பண்ணிடாதீங்க. நமக்கு பாசிப்பருப்பு இருந்துச்சு அப்படின்னா, பயிர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மசிச்சு விட்டுக்கணும். அதே சமயம் இதை மிக்சிலெல்லாம் போட்டுறாதீங்க. ஸோ மசிச்சுட்டு இதை அப்படியே வந்து வச்சுடுங்க. நம்ம தாளிக்கணும். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறேன். இல்லை கடுகு, கறிவேப்பிலை, வரமிளகாய், பெருங்காயம், அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச அந்த விழுதை போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். தேவைப்பட்டால் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் தனியாக கூட போட்டு வதக்கலாம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம். இப்போது நம்ம வேக வச்ச பாசிப்பயிறு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு அஞ்சு நிமிஷம் மீடியம் டு ஹையில் வச்சு நீங்கள் கொதிக்க வைக்கலாம். லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். இதுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் நம்ம போடணும். ரொம்ப பெரிய மசாலாலாம் இது கிடையாது. கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள், இவ்வளோ தான் நமக்கு தேவைப்படும். குழம்பு மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து செஞ்சு வச்சுக்குவாங்க. அது வந்து நல்லெண்ணெயில் அது மாதிரி வதக்கி பண்ணுவாங்க. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இதில் எல்லாம் வந்து வரமிளகாயெல்லாம் வறுத்துட்டு நிறையா ஸ்பைசஸ் போட்டு பண்ணுவாங்க. ஃபைனலாக வந்து நம்ம மிளகாய்த்தூள், கொத்தமல்லி, அவ்வளோதான். இது வந்து சப்பாத்தி சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்குமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்குமே வச்சுக்குவாங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதையுமே ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். அதுலேயுமே eight thousand recipes, step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.